ரெண்டாவது, நீங்க உபவாசம் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான நோக்கம், அறியாத ஜனங்கள், பக்கத்திலே தெரியாத ஜனங்கள், அழிந்து போகிற ஜனங்களுக்காக நீங்கள் என்ன செய்யணுமா? உபவாசம் போட்டு அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய உபவாச ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவனை தேவனுடைய பிள்ளையாய் ஆக்குவார். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்து. ஒண்ணு அது நடக்கும். இன்னொன்னு, நீங்க அகப்பட்டு இருக்கிற, நீங்க பிடிக்கப்பட்டிருக்கிற, நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி தவிக்கக்கூடிய சில பகுதிகளுக்குள்ளாக தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த விடுதலையை கொண்டு வர அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். மூன்று காரியங்களுக்காக நல்லா கவனமாய் கேளுங்க. இந்த மூன்று காரியங்களை குறித்து நான் பேச போகிறேன். முதல்ல உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய விடுதலைக்காக, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய போராட்டத்துக்காக, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதங்களுக்காக நீங்கள் உபவாசித்து ஜெபிக்க போகிறீர்கள். ஆண்டவரே, குறிப்பிட்ட வருஷம் நான் ஜெபம் பண்றேன், குறிப்பிட்ட வருஷம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்கிறேன், ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கவே கிடையாது, ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுக்கவே கிடையாது, ஆண்டவருக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில விடுதலை இல்லை, என்னுடைய குடும்பத்துல நிம்மதி இல்லை, என்னுடைய குடும்பத்துல விடுதலை இல்லை, ஆசீர்வதிக்கப்பட முடியாம கஷ்டப்படுறேன், பயங்கர போராட்டத்தில் இருக்கிறேன் பிரதர், அவமானத்தில் இருக்கிறேன் பிரதர், நிந்தையில இருக்கிறேன் பிரதர், என்ன செய்யறதுன்னு தெரியல பிரதர், அநேக நேரத்துல எந்த வழியில போகிறதுன்னு எனக்கு தெரியல, கலங்கி போய் தான் இருக்கிறேன், ஆனா சபைக்கு வந்து வந்துட்டு போறேன், அதனால தான் என்னால சுவிசேஷத்தை சொல்ல முடியல, எனக்கு தைரியம் இல்லாம இருக்கிறேன் இப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை நீங்க லிஸ்ட் அவுட் பண்றீங்க பாத்தீங்களா? இதற்காக நீங்கள் தனிப்பட்ட விதத்திலே உபவாசம் பண்ண வேண்டும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, முதல்ல நீ உபவாசம் பண்ணணும். என்னைக்காச்சும் fasting போட்டிருக்கியாப்பா? சர்ச்சு fasting இல்லாம நான் கேட்கிறேன். சர்ச்சு ஃபாஸ்டிங்னால சாப்பிட்டு கூட ஒடியாந்துறது தான். சர்ச்சு fasting இல்லாம என்னைக்காச்சும் தனிப்பட்ட விதங்கள்ல இன்னைக்கு நான் மாசத்துக்கு ஒருக்கா இல்லை வாரத்துக்கு ஒருக்கா என்னுடைய வாழ்க்கையினுடைய காரியத்துக்காக அது அந்த காரியத்தை சொல்லி சொல்லி நீங்க ஆண்டவரை புண்படுத்துறீங்களே, அவரை தான் திட்டுறீங்களே, அவரை தான் கேவலப்படுத்துறீங்களே, நீங்களாம் இயேசுவா என்னை அவமானப்படுத்திட்டு போறான், நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவரை பிடிச்சி திட்டுறீங்களே, என்னைக்காச்சும் நீங்க உங்களுடைய முழங்காலை முடக்கி பரிசுத்த உபவாச நாளை நீங்க நியமிச்சு ஜெபம் பண்ணியிருக்கிறீங்களா? ரெண்டு பேர் தான் ஆமேன்னு வருது, மீதி பேர்லாம் ஆமேன்னு இல்லை. சோத்திர ஆண்டவரே.
ஆத்திரமா உட்கார்ந்துருக்கிறீங்களா? சரி. ரெண்டாவது, நீங்கள் உபவாசிக்க செய்ய வேண்டிய உபவாசம் என்னதுங்கன்னா, ரெண்டாவது, மற்றவர்களுடைய விடுதலைக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, உபவாசம் போடும் பொழுது கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் என்னை ஆண்டவர் அனுப்பினதனுடைய நோக்கத்தை ஆண்டவர் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஒன்னு சாரி ஒன்னு ரெண்டு மூணு. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சொல்றவங்களாம் கையை உயர்த்தி காண்பீங்க. கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். இந்த சபையை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, சந்தோஷமா. சரி, சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக ஜெப விண்ணப்பத்திலே சொல்லிட்டேன். இன்னையிலேருந்து நீங்க சுவிசேஷத்தை சொல்ல போறீங்க. நீங்க சொல்லலைன்னா ஆண்டவர் உங்களை நைட்டெல்லாம் தட்டி கேட்பார். அந்த கருப்பு பைய சொல்லிட்டு போனானே, ஏன்பா நீ போய் சுவிசேஷம் சொல்லலை, பக்கத்துல உட்கார்ந்து பாவம் கதறிக்கிட்டு கிடக்குது. அது அதுக்கு இந்த இயேசுவை பத்தி தான் சொல்லி தொலைஞ்சா என்ன, வாயை மட்டும் வெளியில காவா மாதிரி திறக்கிறிய, இங்க ஒரு வார்த்தை இயேசுவை சொல்ல மாட்டியேன்னு சொல்லுவார் உன் ஒரு இருதயத்துக்குள்ள. மனுஷனுடைய இதே இருதயமே என்ன செய்யறது, ரொம்ப பொல்லாது. இந்த இருதயமே உன்னை நியாயத்திற்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் இருங்க. அதனால அந்த உணர்வுகளை கண்டிப்பாக கொண்டாடுவா. கர்த்தருக்கு முன்னாக ஜெபம் பண்ணியிருக்கோம். உங்களை கொண்டு சிறுமைப்பட்ட அநேக ஜனங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை கொண்டு போகும்படியாக நீங்கள் உபவாசிக்க வேண்டும். முதல்ல பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணணும். நீங்க fasting செய்தி எத்தனையோ கேள்விப்பட்டிருப்பீங்க. கொஞ்சம் வித்தியாசமா ஆண்டவர் இன்றைய நாட்களில் பேசுகிறார். கேளுங்க, நல்லா கவனமாய் கேளுங்க. படிங்க பாப்ப.
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு
பாத்துங்க, இருதயம் நொறுக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையினுடைய வேதனையில என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு நிமிஷத்துல தற்கொலை பண்ணி கொள்ளக்கூடிய ஜனங்களுக்கு இந்த நொறுக்கப்பட்ட ஜனங்கள் உங்களை தேடி வரும்படியாக அவர்களுக்காக நீங்கள் உபவாசம் பண்ண வேண்டும். நல்லா கவனமாய் கேளுங்க. ஒவ்வொரு காரியமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். பின்னாடி நான் இந்த ஜெபத்திற்கு தடையா இருக்கக்கூடிய காரணங்களை பின்னாடி நான் காண்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் fastingனா என்ன? நம்ம ஃபீஸ்டிங்காக தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மூக்கு முட்டை தின்னுட்டு தானே கிடக்குறோம். ஒரு நாளாவது மாசத்துக்கு ஒரு நாளாவது fasting போடுவோமேங்கிறதுக்காக தான் ரொம்ப இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? ஒரு வேளையாச்சும் நீ fasting போட்டுற மாட்டியா இந்த சத்தத்தை கேட்டு அப்படிங்கிறதுனால தான் தேவன் வேதனையாச்சர். ஏன் தெரியுமா? இருதயம் நொறுக்கப்பட்டவர்கள் உங்களையும் என்னையும் தேடி வருவார்கள். இருதயம் நொறுங்கி போய் என் வாழ்க்கை நொறுங்கி போயிடுச்சு பிரதர், அடுத்த நிமிஷம் நான் தற்கொலை தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லப்பட்டவர்கள் அநேகர் தற்கொலையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறாங்க. நொறுக்கப்பட்டவர்களுக்கு இந்த சுவிசேஷத்தை கொண்டு போகும்படியாக நீங்கள் நானும் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அடுத்தது சொல்லுங்க, படிங்கப்பா.
காயங்கட்டுதலையும்
காயம் கட்டுதலையும், காயப்பட்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும்.
சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும்.
ஆமா, காயப்படுத்து காயப்பட்டிருப்பாங்கல்ல, காயப்படுத்தி வந்திருப்பாங்கல்ல, பல வாயாலேயே அடிச்சு என்ன செய்வாங்க, காயப்படுத்தியிருப்பாங்க. கையாலாம் அடிக்க வேண்டாம், முதல்ல இந்த வாய் ரெண்டு நிமிஷத்துல பேசுனுச்சுன்னா அவன் சுருக்கு போட்டு தான் பிரதர் சாகணும். அப்படி கிருபையுள்ள வார்த்தை என் வாயிலேருந்து பிச்சுக்கிட்டு வருது. நான் சொல்றது புரியுதா? அப்படி ஒரு கிருபை தேவன் வைத்திருக்கிறார் என்னுடைய வாயில. பக்கத்துல கொஞ்சம் கையை பிடிங்களே, உங்க பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, அப்பப்ப என்ன முறைச்சுக்கிட்டாலும் சொல்லுங்க, உங்க வாயிலிருந்து தேவனுடைய கிருபையுள்ள வார்த்தை வருதா? அநேகரை காயப்படுத்தின அந்த இருதயத்தை கட்டுதா? காயப்பட்டு வந்தவங்களுக்கு ஆறுதல் பண்ணுதா? நொறுக்கப்பட்டு வந்திருப்பாங்க, என் வார்த்தை அவங்கள தேற்றி இருக்குதா? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. பக்கத்துல யோசிச்சு பார்க்க சொன்னீங்களா? யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க யோசிச்சீங்கன்னா உங்க மைண்டு என்ன சொல்லுதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. அவங்க உடைக்கப்பட்டு வந்திருப்பாங்க. Praise Lord. நீ இன்னும் சாவாம உயிரோட இருக்கிறியா? நானும் உனக்காக ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், நீ போய் தொலைய மாட்டேன்னு. அப்பா பிரைஸ் லார்ட் பிரதர், உன் பிஸ்னஸ் ஊற்றிக்கணும்னு நானும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், என்ன ஊற்றாம இருக்குதா? ஓ thank you Lord, thank you Lord. Brother, இது கடன் வாங்கிட்டேன், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அவன் என்ன தொல்லை பண்ணுறான், நைட்டு சேர்த்துடலாமா ஓடிடலாமா ஊரை விட்டுன்னு இருக்கிறேன், என்ன செய்யறேன்னு தெரியல. அப்பா இப்போ தாண்டா என் மனசு ரெண்டு பிரியாணி கோழி பிரியாணி போய் திங்கினடா, அந்த அளவுக்கு இருதயம் சந்தோஷமா இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க மைண்டு இப்படியெல்லாம், நீங்க நல்ல பிள்ளைங்க, உங்களை சொல்ல வெளியில அப்படி இருக்கிறாங்களாம். நான் சொல்றது புரியுதா? அப்ப அந்த இருதயம் உனக்கு துரோகம் பண்ணிட்டு, உனக்கு வேதனைப்படுத்திட்டு, உன்னை காயப்படுத்திட்டு இருக்கிறவனுக்கும் உன்னுடைய முழங்காலை முடக்கி இந்த சிலுவையை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உங்களை கையினால அடிச்சாங்க, ஆண்டவரே விழாவில் குத்தி கிழிச்சாங்க, கடைசி சொட்டு ரத்தம் சிந்துகிற வரை ஆண்டவரே இவர்களை மன்னிங்கன்னு சொல்ல என் இயேசுவின் சத்தம் உன்னுடைய காதுகளிலே இன்றைக்கு கேட்கும்படியாக அந்த தேவன் பேசுகிறார். கண்ணீர் விட மாட்டியா? அவன் சாவுரேன்னு போறவனுக்காக செத்து தொல்லடாங்கிறதுக்குல்ல, இயேசுப்பா எப்படியாவது அவங்களை மீட்டு கொள்ளும் ஆண்டவரே. ஒருவேளை நான் காயப்பட்டு போனப்ப வழி தெரியாம ரெண்டு கையும் உயர்த்தி எனக்கு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு நான் அழுதப்ப இந்த இயேசு பாஸ்டர் மூலமாவோ இல்லை ஒரு மனுஷன் மூலமாவோ இல்லை யார் மூலமாவதோ இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படவில்லை என்றால் நான் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி செத்துருப்பேங்க, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி செத்துருப்பேன், எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்றது புல்லு முளைச்சு போயிருக்கோம். ஆனா அந்த சுவிசேஷத்தினுடைய கிருபை, இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு, இந்த சிலுவையின் சுபாவம் உங்களையும் என்னையும் மாற்றுகிற சுபாவம் மாத்திரமல்ல, அது உன்னை அறியாமையே முழங்கால் படியிடை செய்து அவனுக்காக கதர். காலையிலேருந்து நான்கு மணி வரைக்கும் நான் fasting போட்டு ஜெபம் பண்ணுவேன். இன்னைக்கு அந்த குடும்பத்தை மாற்றியே ஆகணும் ஆண்டவரே. அவன் துடிக்கிற துடி என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. இந்த சிலுவை எல்லாத்துக்குடைய கண்களையும் மாற்றுகிறது. இந்த சிலுவை எல்லாருடைய கண்களையும் மாற்றுகிறது. இந்த சிலுவை எல்லாருடைய காயங்களையும் மாற்றுகிறது. இந்த சிலுவை எல்லாருடைய இருதயங்களையும் மாற்றுகிறது.